இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், உங்கள் பெயர் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பது பற்றி மகிழுங்கள். உங்கள் பெயர் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பது பற்றி மகிழுங்கள் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு இன்று சொல்லுகின்றார். மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கரங்களிலே நாங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய நினைப்பிலே நாங்கள் நினைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய தயவிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இறை பராமரிப்பிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும், எப்படி வாழ்ந்தாலும், எந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும் எங்களை கைவிடாதவர் ஆண்டவர் என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஏனென்றால் எங்களுடைய பெயர்களெல்லாம் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த உலகத்தில் வாழும் போதே நாங்கள் நன்மைகள் செய்வோம், நல்ல செயற்பாடுகளில் ஈடுபடுவோம், நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவோம், நல்ல வாழ்க்கையோடு நாங்கள் மற்றவர்களோடு பயணமாகவும். பொறாமை, சீற்றம், சினம், கோபம், களவு, பொய், ஆட்சி, அதிகாரம் இவைகளையெல்லாம் சற்று ஓரம் கட்டிவிட்டு ஆண்டவருக்கு ஏற்புடையவைகளோடு நாங்கள் பயணமாக ஆயத்தமாக வேண்டும். அன்போடு, பண்போடு, பாசத்தோடு, நேசத்தோடு ஆண்டவருக்குள் வாழ்கின்றோம், ஆண்டவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், ஆண்டவரோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற அசையாத நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழுகின்ற பொழுது நாங்கள் இறைவனுடைய பிள்ளைகளாக உருமாற்றம் பெறுகின்றோம். ஆண்டவர் எங்களுடைய பெயர்களை எழுதி வைத்து எங்கள் ஒவ்வொருவரையும் உற்று நோக்கி கண்ணின் கருமணி போல் பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார் என்ற அந்த உயரிய விசுவாசம் எங்களுக்குள் நிலைத்து நிற்க வேண்டும். ஆகவேதான் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்களும் ஒருவர் ஒருவருக்கு பாதுகாப்பு கொடுத்து, ஒருவர் ஒருவருடைய உரிமைகளை பாதுகாக்கவும், ஒருவர் ஒருவருடைய நற்பெயரை பாதுகாக்கவும், ஒருவர் ஒருவருடைய வாழ்க்கைக்கு துணையாக இருந்து அவர்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்து அந்த வாழ்க்கையின் மூலம் பெருமை சேர்ப்பவர்களாக, எங்களுடைய வாழ்க்கையின் மூலம், இறைவனால் தரப்பட்ட வாழ்க்கையின் மூலம் நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே இறைவனுக்கும் எங்களோடு வாழ்பவர்களுக்கும் பெருமை சேர்க்கும் நல்ல உள்ளங்களாக வாழ மாற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம்.
அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே சென்று ஆண்டவருக்குரிய ஏற்ற நல்ல உள்ளங்களாக எங்களை உருமாற்றுவோம். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.